அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், ஜோதிட பழமொழி வேண்டுமானால் இருக்கலாம், கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கன்னி ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க. க்ஷிப்ரப்பிரசாத கணபதினு ஒன்று இருக்கார், ஷோடச கணபதினு ஒன்று இருக்குது. அந்த ஷோடச கணபதியில் உங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் என்ன லக்னம் இதெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சி வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க. மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும், எளிமையாக வெற்றி கிட்டும். எல்லா காரியங்களிலும் எடுத்த காரியங்கள் எல்லாம் தடைகள் வருகிறதா, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எங்கே போனாலும் ஏதாவது ஒரு எதிரி வந்து நிற்கிறான் சாமி, போட்டி பொறாமைகள், இதெல்லாம் உங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியாது, நீங்கள் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, கால நேரம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரே நிவர்த்தி இந்த ஆவணி மாதம் கைகூடக்கூடிய மாதம். வீட்டில் மங்கள செய்திகள், ஹோமங்கள், கணபதி ஹோமங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.